ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது 90% உங்களுக்கு நற்பலன்களை நீங்களாக கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை வந்து எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது சுக்கிர பெயர்ச்சி? ஆகஸ்ட் 24 2024, 2024வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பெயர்ச்சி நடக்கிறது. சுக்கிர பெயர்ச்சி எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், சுக்கிர பெயர்ச்சியை வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார். எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா 12 ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும்.
ஒரு சிலர் ஒரு 2 ராசியை தவிர, அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட 25 நாட்கள். அதாவது ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் 18ஆம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் 90% எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். மேஷ ராசி அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி 2, 7 கூடிய சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் கணவன் மனைவி உறவில் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அல்லது சக பணியாளர்கள் விஷயத்தில் சில எதிர்மறை பலன்கள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நீங்கள் கேட்கலாம், சார் எதிர்மறை பலன்கள் ஏற்பட்டால் எப்படி சார் எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னா, உங்களுக்கு கெடுதல் நினைத்தவர்கள், கெடுதல் நினைக்கக்கூடிய நபர்கள் கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுக்கு சிக்கல் கொடுக்கக்கூடிய நபர்கள் காணாமல் போவார்கள் அல்லது உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகி செல்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களின் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு நெகட்டிவ்ல பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட். ஆனால் பாசிட்டிவான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நண்பர்கள், சக பணியாளர்கள் இவர்கள் மூலமாக வருமானம் ஏற்படும். அதே சமயம் தொழில்துறையினருக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவர், சொந்தமாக வியாபாரம் பண்ணுறவர், சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் உங்களுடைய முதலீடுகளுக்கு உண்டான தேவைகளும் உங்களுடைய ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு உண்டான பண தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் பேங்கிங் லோன் ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தொழில்துறையினருக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதன் மூலமாக சிலருக்கு கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 25 நாள், 25 நாளில் வந்து அதகலம் ஆடுவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, கதகளி ஆட போகிறாங்கன்னு சில டைலாக்ஸ்லாம் வரும். அது மாதிரி சுக்கிரன் வந்து உங்களுக்கு கதகளி ஆட போகிறாரு, வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுப்பாரு. குறிப்பாக உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளுக்கான செலவுகள் ஏற்படுமே தவிர உங்களுக்கு திருமணம் சார்ந்த சக்சஸ்ஃபுல் விஷயங்கள் நடப்பதில் தாமதமாகும். அதாவது சுக்கிரன் துலா ராசிக்கு வரும்பொழுது தான் நல்லது நடக்கும். கேட்கலாம், ஸோ துலா ராசி களத்திரஸ்தானத்துக்கு களத்திரக்காரகன் வந்தால் கெடுதலை பண்ண மாட்டாரா அப்படின்ட்டு. கெடுதலை பண்ண மாட்டார். அவர் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில் உங்களுடைய அந்த பிரம்மச்சரியத்திலேருந்து மேரிட்டல் லைஃபுக்கு கிரகஸ்தனாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காரு. அதனால் நன்மைகள் பல நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் செப்டம்பர், ஆகஸ்ட் 24 முதல் செப்டம்பர் 18 வரை உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இரண்டாம் இடத்துல குரு இருக்காரு. அதனால உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் கூட அடங்கி இருப்பார்கள். எதிரிகள் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல இருக்கிற செவ்வாய், குரு செவ்வாய் சேர்க்கையில் செவ்வாய் 2 நாள்ல, அதாவது ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் போய் மறைவது நல்ல பலன்தான். அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்குச்சாதுரியத்தின் மூலமாக உங்களுடைய வழக்குகளில் வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். எட்டாம் வீட்டு அதிபதி போய் மூணாம் இடத்துல போய் மறையிறாரே அப்படின்னு நீங்க கேட்கலாம். எட்டாம் இடத்து அதிபதி, அதாவது உங்களுடைய எதிரி ஸ்தானாதிபதி, ஆயுள் ஸ்தானாதிபதி மூணாம் இடத்துல மறையிறதுனால ஆரோக்கியத்துல பிரச்சனை வராது. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் இளம் வயது பெண்களாக இருந்தால், குழந்தைகளாக இருந்தால், அதாவது லெஸ் தேன் 30 இயர்ஸ் அவங்க மட்டும் அவங்களுடைய யூரினரி சம்பந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. உங்களுடைய பண விவகாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு தன பிராப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன்பிறப்புகள் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா வருமானம் இல்லை ஏதாவது கிஃப்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியானது மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு அமோக பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் 18ஆம் தேதி வரை சுக்கிரன் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அம்மன் வழிபாடு செய்யுங்கள், நன்மைகள் ஏற்படும். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த 25 நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.